வணக்கம் கால்நடை தோழர்களே, நான் உங்கள் A K ஒரு இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் இன்று எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு வெற்றி தரும் வெண்பன்றி வளர்ப்பு என்ற ஒரு அருமையான தலைப்பினை உங்களுக்காக எடுத்து வந்திருக்கிறேன். பல மாவட்டங்களில் பன்றி வளர்ப்பவர்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் விஞ்ஞான ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக மற்றும் அதனை எவ்வாறு நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, அதே போல விற்பனை வாய்ப்பு வரையும் அந்த சேகரித்து ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் ஆராய்ச்சி பூர்வமாகவும் இந்த தொகுப்பை உங்களுக்கு வழங்க நான் விரும்புகிறேன். அதன் அடிப்படையிலே இன்று இந்த வெண்பன்றியானது பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்புச்சத்து குறைந்த ஒரு உணவு. இந்த உணவு பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பாளி வர்க்கங்கள் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவு. இந்த இது இந்த வெண்பன்றியானது படித்த இளைஞர்கள் இன்னைக்கு எளிமையாக வளர்க்கலாம். ஏன் அதே போல புதிதாக ஒரு தொழிலை தொடங்கி அதில் வெற்றியடைய, எளிதாக வெற்றியடைய ஒரு அருமையான ஒரு தொழில் இந்த வெண்பன்றி வளர்ப்புங்க. அதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, செய்யும் தொழிலே தெய்வம் என்று எண்ணம் கொண்ட மனிதர்கள் மட்டுமே இந்த தொழிலை செய்ய முடியும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஏற்றம் தரக்கூடிய தொழில். நீங்க செஞ்சீங்கன்னா உங்க போட்டிக்கு எந்த யாரும் வர வாய்ப்பு இல்லைங்க. இந்த வெண்பன்றி வளர்ப்பு, இந்த வெண்பன்றி பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பதற்கு முன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழகத்தின் மூலமாக குறைந்தது ஐந்து நாள் இருந்து பயிற்சிகளை இலவசமாக உங்களுக்கு இந்த வெண்பன்றி வளர்ப்பை பற்றி நேரடியாக பண்ணைகளுக்கு அழைத்து சென்று வழங்கக்கூடிய பயிற்சிகளை வழங்குறாங்க. இந்த பயிற்சியில உங்களுக்கு என்னென்ன வகையான தொழில்நுட்பத்தை எளிமையாக உங்களுக்கு கொடுத்து ஒரு பன்னியை எவ்வாறு குட்டியிலிருந்து விற்பனை வரையும் எவ்வாறு பேணி காக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக விஞ்ஞானிகள் எடுத்துக் கூறுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஆராய்ச்சியானது ஏழு மாவட்டங்களிலே நேரடியாக சென்று அங்கே வெண்பன்றி வளர்க்கக்கூடிய விவசாய பெருமக்கள் விஞ்ஞானிகளை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட நேரடியான சில பண்ணை விவரங்களையும் அவர்கள் அளிக்கக்கூடிய தடுப்பு முறைகளையும் விற்பனை வாய்ப்புகளையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தீவன மேலாண்மையும் உங்களுக்கு நான் இந்த காணொலி வழங்க இருக்கிறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பன்றியினுடைய சினைக்காலம் முதல்ல நமக்கு என்னன்னு தெரியணும். ம பன்னி பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு இரண்டு முறை குட்டி இனக்கூடிய ஒரு இனம். இது பார்த்தீங்க அப்படின்னா கைப்பிட்டு தான். ஏன்னா நாட்டு பன்னிக்கும் அதே போல இந்த வெண்பன்றிக்கும் ஏறத்தாழ குறைந்தது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வேறுபாடுகள் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பிட்டு சொல்லக்கூடிய அந்நிய நாட்டினுடைய இந்த வெண்பன்றியானது ரொம்ப சாதுவான ஒரு விலங்கு. அது மட்டுமல்ல, சாதுவான விலங்கு கூட கிடையாது.
இதை வெண்பன்றியை பற்றி தெரிந்த அறிந்த மக்களுக்கு தெரியும், இது ஒரு தூய்மையான ஒரு விலங்கு. இந்த விலங்கு பார்த்தீங்க அப்படின்னா அசுத்தம் மேல் இருந்தால் அந்த மன உளைச்சலில் அதிகமாக அது தன்மை கொண்ட ஒரு விலங்கு. இந்த விலங்கை பொறுத்தவரையும் இன்று இந்த தமிழ்நாட்டிலே அதிகமாக பன்றி வளர்க்கக்கூடிய விவசாயிகள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் ஒயிட் யாக்காய் என்று சொல்லக்கூடிய ஒரு இனத்தையும் வளர்க்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் சில சில தர தரைகளில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லையும் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லான் ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனம். இது பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும், நெட்டு போக்காக இருக்கக்கூடிய ஒரு பன்றி இனம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய இனம். இது ஒரு புரோன் கலரு, ஒரு செவலையும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு கலப்பின கலவை போல இது காணப்படுதுங்க. இந்த மூன்று இன அந்த கைப்பிரிட்டு பன்றிகளை தான் தமிழ்நாட்டிலே நான் போன மாவட்டங்களிலே அதிகமாக வளர்க்குறாங்க. இதைத்தான் விற்பனை வாய்ப்பும் எளிமையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று இந்த பன்றிகளை நம்ம வந்து முதல் முதல்ல ஆரம்பிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில் மையம் டிக்குன்னு சொல்லுவோம். அந்த தொழில் மையத்தில் நான் ஒரு பன்றி பண்ணை அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம லைசன்ஸ் வாங்கணுங்க. இந்த லைசன்ஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நீங்கள் தொந்தரவு இல்லாத பகுதி, நம்ம இடத்துல நம்ம ஊரை விட்டு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா திருட்டும் நடக்காதுங்க, பயமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்படித்தான் நான் பெரும்பாலும் நான் போன பண்ணைகளில ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு மேடான பகுதியிலே இந்த வெண்பன்றிகளை வளர்க்குறாங்க. இந்த பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஐம்பது பன்னி அறுபது பன்னிகளை வளர்க்குறாங்க. அதுல இரு வகையான பன்னி வளர்ப்பு முறைகளை நேரடியாக நான் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னியினுடைய சினைக்காலம் தெரியும். சினை பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு இரண்டு முறை குட்டியிடக்கூடிய ஒரே இனம் வந்து இந்த வெண்பன்றிகள் தான். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதை நூற்றி பதினாலு நாள் என்னுடைய சினைக்காலம். இதை அவங்க என்ன எளிமை அப்படி சொல்றாங்க அப்படின்னா மூணு மாதம் மூணு வாரம் மூணு நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம கூட்டுத்தொகையில வச்சு பார்த்தோம் அப்படின்னா நூத்தி பதினாலு நாளுங்க. இப்ப ஒரு பன்றி அதனுடைய சினைக்காலம் ஆண்டிற்கு இரண்டு முறை வந்து குட்டி ஈனுதுங்க. குட்டி பார்த்தீங்க அப்படின்னா பன்னி பல குட்டி போடும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே பணமாக போடுதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொத்தம் வந்து பன் பன்றியினுடைய பால் பால் கொடுக்கக்கூடிய காம்பு பார்த்தீங்க அப்படின்னா பன்றிகளுக்கு கடவுள் கொடுத்தது பன்னெண்டு காம்பு இருக்குங்க. எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆறு ஆறு பன்னெண்டு காம்புகளை கடவுள் எதுக்கு படைத்திருக்கிறார்? பன்றிக்கு பா ஈனக்கூடிய குட்டிகளுக்கு கொடுப்பதற்காக கடவுள் படைக்கப்பட்டது. பன்னெண்டு காம்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பன்றி ஈனுதுன்னா, குட்டி ஈனுதுன்னு வச்சுக்கோங்க, பார்த்தீங்க அப்படின்னா எட்டுல இருந்து பத்து போடுதுங்க, பன்னெண்டும் போடுது. ஒரு நல்ல இனமான பார்த்தீங்க அப்படின்னா அருமையான இனம் லான் ரைஸ் அப்படின்னு ஒரு இனம் சொன்னாருங்க. நேரடியாக என்னை கூட்டி கொண்ட காமிச்சாரு. பார்த்தா அப்படின்னா பதினாலு குட்டி போட்டிருக்குங்க. ரொம்ப ஆச்சரியம். அப்போ அதுக்கு வந்து இந்த பால் கொடுக்கக்கூடிய ஃபீடிங் பண்ணுறக்கூடிய மேலாண்மையை மேம்படுத்துறாரு. அப்போ மொத்தம் காம்பு எத்தனை இருக்கும்? பால் பால் காம்பு மொத்தம் அதில் பன்னெண்டு காம்பு இருக்கும். குட்டி எத்தனை போடும்? எட்டுலேருந்து குறைந்தது பன்னெண்டு போடுங்க. நல்லா ஆரோக்கியமாக உள்ளது பதிமூணு பதினாலு கூட போடும். சரிங்க. இப்போ இந்த குட்டி அதை க நம்ம குட்டி ஈன்ற பிறகு அந்த குட்டியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குறைந்தது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா மூணாவது நாள் நாலாவது நாள் என்ன செய்கிறாருன்னா பால் பல்லுங்க. பன்னிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலே நாலு பல்லு இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா நாலு பல்லு இருக்கும். இந்த பல்லை என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு அதுக்கு ஏற்ற எஸ்எஸ் கொண்ட ஒரு கற்று இருக்குதுங்க. அது உங்களுக்கு அந்த உங்களுக்கு இந்த பயிற்சிக்கு நீங்கள் போனீங்கன்னா, கால்நடை பல்கலைக்கழகத்தில் பயிற்சிக்கு போனீங்கன்னா இந்த பல்லை வந்து நீங்கள் கட் பண்ணுறதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த கற்று. அந்த மேலே இருக்கக்கூடிய நாலு பல்லையும் கீழே இருக்கக்கூடிய பால் பல்லையும் கட் பண்ணிடுறாங்க. அப்போ அது எதுக்காக கட் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது, அது தாய் குட்டியில் இருந்து பாலை குடிக்கும்போது அந்த மடியில வந்து பால் காம்பு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு என்பதற்காக இந்த பால் பல் கட் பண்றாங்க. இது வந்து முதல் வேலையா இருக்கு குட்டியை. அடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா பிரிக்கிறாங்க. பாத்தீங்க அப்படின்னா அதாவது பெட்டை குட்டியாகவும் கிடை குட்டியாகவும், அதாவது ஆண் குட்டிகளாகவும் பெண் குட்டிகளாகவும் பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் பொழுது ஆண் குட்டிகளை என்ன செய்யறாங்க அப்படின்னா பத்தாவது நேல பத்தாவது நாள் ஒன்பது பத்து நாள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா விதை நீக்கம் செய்யறாங்க. விதை நீக்கம் பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த கால்நடை பல்கலைக்கழகத்தில் பயிற்சி முடித்த அதே மாதிரி இருக்கக்கூடிய அந்த பண்ணையாளர் வந்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவருடைய உதவி கொண்டு என்ன செய்யறாங்கன்னா நேரடியாகவே விதை நீக்கம் எடுக்கிறாங்க, விதை நீக்கம் செய்யறாங்க. அப்ப விதை நீக்கம் செய்து குறைந்தது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வாரம் வந்து அந்த தாய் பன்றியோடவே இது வாழுது, பால் குடிக்குது. அப்ப அந்த அப்ப எட்டு வாரங்கும் போது ஐம்பத்தி ஆறு நாள், ஐம்பத்தி ஆறு நாளுக்கு பிறகு தனியா குட்டியை பிரிக்கிறாங்க. அதை எப்படி பிரிக்கிறாங்க? பெட்டை குட்டிகளாகவும் ஆண் குட்டிகளாகவும், அதாவது ஆண் குட்டிகளாகவும் அதே பெண் குட்டிகளாகவும். இப்ப இந்த ஆண் குட்டிகளை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கறிக்காக வளர்க்குறாங்க. ஏன்னா ஆண் குட்டி பார்த்தீங்க அப்படின்னா அது போடும் போதே பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியம், ரெண்டுல இருந்து ரெண்டரை கிலோ இருக்குதுங்க. அந்த நான் சொல்லக்கூடிய அந்த ஐம்பத்தி ஆறு நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு குறைந்தது எட்டு ஒன்பது கிலோ தன்மைக்கு வந்துருதுங்க. அப்போ அதை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அதாவது ஆண்குட்டி வந்து தனியாகவும் பெண் குட்டியை தனியாகவும் பிரிக்கிறாங்க. அப்போ அந்த ஆண் குட்டியையும் பெண் குட்டியும் தனித்தனியாக பிரிக்கும் பொழுது அப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னா இரு முறையில வளர்க்குறாங்க. அதாவது அவங்க தேவையான கோயப்பஸ் போர், நான் போனதுல பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு முதல்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா கோயப்பஸ் போரை வந்து கட் பண்ணி அதற்கேட்டார் போல கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கிறாங்க. அதற்கு பிறகு தீவன வேஸ்ட்டு தீவன வேஸ்ட்டுகளை கொஞ்சம் அந்த எளிமையாக செரிக்கக்கூடிய உணவுகளை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து இந்த பன்றிகள் வந்து சாப்பிட்டு பழகுதுங்க. அதே போல கொட்டாகி மேலாண்மை பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இருபதுக்கு இருபத்தி ஏழு அடி அகலம், முப்பத்தி ரெண்டு அடி நீளம். அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மூன்று அறை, வலது பக்கம் மூன்று அறை, நான் இடது பக்கம் மூன்று அறை வச்சிருக்கிறாங்க. அதே போல அந்த மூன்று அறைகள்லையும் தனித்தனியாக, அதாவது கறிக்காக வளர்க்கக்கூடிய இனத்தை ஒரு பகுதியாகவும், அதே மாதிரி ஃபீடிங் குட்டிகள் ஈனக்கூடிய இனங்களை ஒரு பக்கமாகவும், தாய் பன்றிகளை ஒரு பக்கமாகவும் வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பகுதியிலே நேரடியாக போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா காலை மாலை இரவு மூணு வேளையும் தண்ணி கொண்டு சுத்தம் செய்கிறாங்க. ஏன்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா நான் போன இடத்துல பெரும்பாலும் ஒரு பத்து சதவீதம் சிமெண்ட் போட்டிருக்காங்க. மற்ற எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, கடப்பக்கல் போட்டிருக்கிறாங்க ஒரு இருபது சதவீதம். அப்புறம் மற்றவங்க எல்லாருமே டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. டைல்ஸ் போட்டு தனித்தனியாக ஒரு அறை, நல்லா காற்றோட்டம் உள்ள அமைப்பாக வச்சிருக்கிறாங்க. காற்றோட்டம் தான் மெயின். அதே போல இந்த கொட்டாயானது பார்த்தீங்க அப்படின்னா இது ஏன்னா கைப்பிரிட்டு வெளி வெளிநாட்டினுடைய பன்றி இனம். அதனால என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா பன்னெண்டு அடி உயரத்துல முக்கணிலே செட்டு போட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப தாவரமும் இந்த மாதிரி சைஸ்ல இது மாதிரி சைஸ்லாம் ஒரு அஞ்சு சதவீதம் தான் போட்டிருக்கிறாங்க. அப்ப இது என்ன செய்யறாங்கன்னா பன்னெண்டு அடி உயரத்துல நம்ம கிராமத்தில் சொல்லுவோம் குதிரை கொட்டாய் அளவு சொல்லுவோம், அது மாதிரி ஏகை கொட்டாயின்னு சொல்லுவோம். அப்ப அந்த அளவுல போட்டிருக்கிறாங்க. நல்லா காற்றோட்டம் உள்ளது. இந்த பன்றிகள் தவ்வி குதிப்பதற்கு வழி இல்லாமல் முடிஞ்ச வரையும் குறைந்தது நாலு அடி வச்சிருக்கிறாங்க. நாலு அடி உயரம் கட்டயம் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே போல வலது பக்கமும் இடது பக்கமும் காற்றோட்டம் செல்வதற்காக சன்னல் வச்சிருக்கிறாங்க. காற்றோட்டம் வருவதற்காக அந்த வழியை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அதனுடைய எச்சம் வெளியாகுவதற்காக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எஸ் வடிவ கழிவு நீக்க குழாய் வச்சிருக்கிறாங்க. அதே இந்த குழாய்கள் மூலமாக நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா செப்டி டேங்க், செப்டி டேங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஏ பி சி அப்படின்னு மூணு வகையாக வச்சிருக்கிறாங்க. இந்த கழிவானது நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா நேராக போய் செப்டி டேங்க் போகுது, செப்டி டேங்க் போகுது. அதுலேருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த தண்ணியை மட்டும் நீர்க்கிற அளவுக்கு அதை எடுத்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயம்பஸ் புல்லுகளுக்கு பாய்ச்சுறாங்க. அப்போ உங்களுக்கு இதனுடைய எச்சமானது சேமிக்கப்படுகிறது. எப்படி செப்டி டேங்க் மூலமாக சேமிக்கப்படுகிறது. அப்போ தண்ணியை வச்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னா வா வாஷ் மிஷின் வச்சு தான் அடிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை வாட்டர் சர்வீஸ் பண்ணக்கூடிய இயந்திரங்கள் ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கிறாங்க. கம்ப்ரஸர் கம்ப்ரஸர் கொண்ட மிஷின் வச்சுருக்கிறாங்க. சிலவங்க ஏற்கன் மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க வித்தியாசமாக. ஏன்னா அவங்க அந்த மலம்லாம் அடித்து பண்ணும்போது ரொம்ப சுத்தமாக இருக்குது. அந்த இடத்துல எந்த நான் போனதுல எண்பது சதவீத பண்ணைகள்ல வாடையே இல்லைங்க. அப்ப அவங்களுடைய கைஜினுங்க எவ்வளவு அருமையான டெக்னாலஜியை இந்த பன்றி வளர்ப்புல வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அப்ப அந்த பன்றிகளுடைய குணம் பாத்தீங்க அப்படின்னா கீழே நோண்டக்கூடிய தன்மை. அதனால கீழே என்ன பண்ணிருக்காங்க, டைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப அடுத்து என்ன செய்யறோம்னா நோய் மேலாண்மை. சரிண்ணே இப்படி எல்லாம் வளர்க்குறீங்க, இந்த இந்த பன்னிகளுக்கு என்ன நோய் வரும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு நோய் தான் வருமா. பெரிய ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா. இந்த இந்த நோய்களுக்கு என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையிலே நாங்கள் சொல்லிடுவோம், ஐயா நாங்கள் வந்து இத்தனை தாய் பண்ணி வச்சிருக்கோம், இத்தனை கறிக்கான பன்றிகள் வச்சுருக்கிறோம், இது இத்தனை வகையான பொட்டை இனங்களுக்கான பன்றிகள் வச்சுருக்கிறோம். எண்ணிக்கை அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்னா இப்போ ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதங்களில் வெயில் தாக்கம் கூட இருக்கும். இந்த வெயில் தாக்கம் கூட இருக்கும் பொழுது அந்த பன்றிகளுக்கு என்ன அதிக பிரச்சனை வரும் அப்படின்னா இரும்புச்சத்து கோளாறு ஏற்படுங்க. பன்றி கறியிலே அதி குறைந்த சத்து என்ன சத்துனா இரும்பு சத்து. அப்போ அந்த நேரங்களில் வந்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையினுடைய மருத்துவர் வந்து நேரடியாக வந்து செக் பண்றார், அவனோட ரத்தத்தை எடுத்து செய்கிறாரு. அதே மாதிரி சாணத்தினுடைய பரிசோதனை, சாணத்திலே புழுக்கள் இருந்தால் அதற்கு தேவையான நாடா புழு, கொக்கி புழு, உள்ள புழு, அதாவது அந்த புழுக்களுக்கு ஏற்றார் போல சாண பரிசோதனை செய்து அந்த பன்றிகளுக்கும் என்ன செய்கிறார் அப்படின்னா இலவசமாக மருந்து வர வச்சு பன்றிகளுக்கு கொடுக்குறார். இப்போ இதற்கு தடுப்பூசி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரெண்டே ரெண்டு தடுப்பூசி தாங்க. இன்னைக்கு இந்த ஏன்னா பன்றிக்கு வந்து கொழும்பு உள்ள ஒரு மிருகம், மா மாடை போல, பசை போல, அதே மாதிரி ஆடை போல, மானை போல கொழும்புள்ள மிருகம். இதுக்கு வந்து எப்எம்டி வாய்க்கானான்னு சொல்லுவோம், அதாவது புட்டு அண்டு மவுத் டிசீஸ், அதற்கான வேக்சினும், அதே போல கிளாசிக்கல் சுவின் ஃபீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய்க்கும் தடுப்பூசி போடுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி விதை நீக்கம் செய்யப்பட்டு ரெண்டு மாசத்திலேயே அவங்க வந்து நாற்பது நாள்லேயே அவங்க வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையில் சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த கிளாசிக்கல் சுவின் ஃபீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேக்சினை வந்து இலவசமாக போடுறாங்க. அதே போல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை எப்எம்டி வேக்சினை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனை வந்து எங்களுக்கு இலவசமாக போடுறாங்க. அதே போல் ஒவ்வொரு மூணு மாதத்திற்கும் ஒரு முறை சாண பரிசோதனை எங்களுக்கு இலவசமாக பண்ணி அதற்கு ஏற்ற மருந்துகளை வர வச்சு எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே போல அதிக வெயில் காலங்களில அந்த பன்றிகளுக்கு இரும்பு சத்தினுடைய குறைபாடு இருக்கிறதுனால அதுக்கு அயன் சிறப்புகள் இன்ஜெக்ஷனை வந்து எங்களுக்கு மருத்துவர்கள் வழங்குறாங்க. இது மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க. அப்ப இந்த இதுக்கு தேவையான தீவனங்கள் சொன்னோம்னா கோயப்பஸை போட்டு முதல்ல வளர்க்குறாங்க. அதற்கு பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமண த மைய திருமண மண்டபம், அதே போல கல்லூரிகள், பள்ளிகளினுடைய ஹாஸ்டல், இங்கே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இவங்களுடைய அதற்கு ஏற்ற போல அனுமதியோடு அந்த இதில் வந்து அவங்களுடைய வேஸ்ட்டு, உணவு வேஸ்ட்டை வந்து சேகரிக்கிறாங்க. இப்போ நான் போன இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில ஏரியாவில் அந்த உணவு வேஸ்ட்டை கூட அறநூறுரூவா எழுநூறுவா ஒரு இரநூறு லிட்ரு உள்ள ட்ரம்மில் காசு கொடுத்து வாங்குறாங்க. சில பகுதியில் இலவசமாக வாங்குறாங்க. அதே போல் இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆவணி புரட்டாசி மாதங்களில் அதிகமாக என்ன இருக்காது, தேவைகள் இருக்காது, திருமண மண்டபத்தில் இருக்காது. மற்ற மாவட்டங்கள் அதாவது சித்திரையிலேருந்து வைகாசி வரையும் விசேஷம் உண்டு. ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு வந்து விசேஷம் இருக்கும், ஆறு மாதம் விசேஷம் இருக்காது. அப்போ அந்த நேரங்களில் இந்த கழிவு தீவன வேஸ்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. அப்போ ஹாஸ்டலு, ஸ்கூல் இது மாதிரி விஷயங்களில் செய்கிறாங்க. இந்த வேஸ்ட்டு வந்து அவங்க பெரும்பாலும் நாங்கள் போன பண்ணையில் ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் தான் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இது தொடர்ந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரியா கரியாடுகளுக்கு தேவையான தீவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பசுந்தீவனம் கொடுக்குறாங்க. பசுந்தீவனம் ஒரு பன்றிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஏழு கிலோ வரையும் அது சாப்பிடுதுங்க. அப்போ பசுந்தீவனத்தை கோபஸ் போர் கொடுக்குறாங்க. அதோட என்ன செய்கிறாங்கன்னா தீவனம் இன்னைக்கு நிறைய தீவனங்கள் வந்துருக்கு. பிஸ்கட் வேஸ்ட்டு போடுறாங்க. அதே போல் அதுக்கு தீவன கலப்பு தீவனம் வந்துருச்சு. அதுக்கும் அதாவது கார்போஹைட்ரேட் வேணும், புரதங்கள் வேணும், தாதுப்புக்கள் சேர்ந்த ஒரு கலவையான அதுக்கும் வந்து தேவை. அதுவும் வந்து அதற்கு பன்றி வெண்பன்றிகள் வளர்ப்புக்குன்னே அவங்க வந்து கலப்பு தீவனம் வச்சிருக்கிறாங்க. அதுவும் போடுறாங்க சில பண்ணைகளில். ரொம்ப எளிமையாக பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் இந்த வேஸ்ட்டு தீவன வேஸ்ட்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடுது. இது இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய உடல் அமைப்பில் வந்து இரண்டு நாள் மூன்று நாள் கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடக்கூடிய அமைப்பு அந்த இதுக்கு இருக்கு. அப்ப இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த வெண்பன்றி வளர்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா தடுப்பூசி ரெண்டு போட்டால் போதுங்க. குடல் புழு நீக்கம் வந்து பக்கத்திலே மருத்துவமனை பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை வாய்ப்பு. இப்போ ஒரு அதாவது ஒரு கிடாய் விதை நீக்கப்பட்ட கிடாயாது பார்த்தீங்கன்னா முறையா ஆறு மாதத்திலிருந்து எட்டு மாதத்துல நீங்க வளர்த்தீங்கன்னா கேட்டாலும் கேளுங்க ஆச்சரியம், குறைஞ்சது தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது கிலோ வருதுங்க. பார்த்துக்குங்க, தொண்ணூறு கிலோவிலிருந்து நூற்றி இருபது கிலோ வரைக்கும் அதனுடைய பெருக்கம். ஏன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கொடுக்குறோம், அதுக்கேற்ற கலப்பு தீவனம் கொடுக்குறோம், அதுக்கேற்ற புல் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்து நம்ம கொண்டாடும் பொழுது தொண்ணூறு கிலோவிலேருந்து நூற்றி இருபது கிலோ தாராளமாக வருது. எவ்வளோ நாளில் வருது அப்படின்னா ஆறு மாசத்துலேருந்து குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மாதத்துக்குள்ளே வருது. அப்போ இது இன்னைக்கு நம்மள்ட்ட நேரடியாகவே பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்திலேருந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது, நூற்றி இரநூறு அந்த சீசனுக்கு தகுந்தாறு போல விற்பனை ஆகுதுங்க. குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்ச்சியும் ஒரு வெண்பன்றியிலேருந்து நமக்கு லாபம் கிடைக்கிது. அப்போ இது வந்து முதலிலே நாங்கள் எங்களுடைய ஆராய்ச்சி பூர்வமாக மக்கள் சொல்லக்கூடியது பன்றி வளர்ப்பில் முதல் முதல்ல நீங்கள் முப்பது பன்னிகள், அதாவது கிடா பன்னிகள், கறிகளுக்காக வளர்க்கக்கூடிய வெண்பன்றிகளை தேர்ந்தெடுத்து அதை வளர்த்து தான் அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிந்ததுக்கு பிறகுதான் தாய்ப்பன்னிகளை வாங்கி, தரமான தாய்ப்பன்னிகளை வாங்கி அதிலிருந்து குட்டிகளை இன செய்து அதிலிருந்து பிரித்து எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க என்ன செய்யணும், முதல்ல ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனை ஆராய்ச்சி மையத்துக்கு நேரடியாக போடுங்க. அங்கே போய நீங்க ஒரு பயிற்சியை முடிச்சிட்டீங்கன்னா போதும். முடிச்சிட்டீங்கன்னா அங்கேயே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கால்நடை ப பண்ணை இருக்குங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பன்றி பன்றி குட்டிகள் விற்பனைக்கு கொடுக்குறாங்க, மானியத்தில் கொடுக்குறாங்க. அப்போ அதை பதிவு செய்து மானியத்தோடு வாங்கியாந்து நம்ம வளர்க்கலாம். வளர்க்குறதுக்கு தொழில் மையத்தில் லைசன்ஸ் வாங்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவருடைய உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு பெறுவதற்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. உங்களுக்கு மேலும் அதற்கு ஆராய்ச்சி பூர்வமான சில தொழில்நுட்பத்தை சொல்லித் தருவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகம் இருக்கு, உங்களுக்கு துணை புரியுது. அது மட்டும் இல்லை, விற்பனை வாய்ப்பு இன்னைக்கு அலைபேசியில நீங்க இத்தனை கிலோ இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய இந்த பன்றி வளர்ப்பவர்கள் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ, ரெண்டாயிரம் கிலோ, மூவாயிரம் கிலோன்னு தாராளமாக வந்து அவங்க நேராக எடை எடை விட என்ன வண்டியில் ஏற்றுறாங்க, வேப்பரிச்சு கொண்டு போகிறாங்க. உடனே உங்களுக்கு பட்டுவாடாலாம் செய்கிறாங்க. அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு தான் இருக்கு. அப்போ இது எளிமையாக விற்கலாம். இந்த மீண்டும் உங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, செய்யும் தொழிலே தெய்வம் என்று நினைக்கக்கூடிய இன்றைய விவசாயி மற்றும் இன்றைய படித்த இளைஞர்கள் கையில் அடைத்தால் வெற்றி நிச்சயம். வெண்பன்றியில் மீண்டும் ஒரு தலைப்போடு உங்களை அன்போடு சந்திக்கிறேன். உங்கள் A K. நன்றி, வணக்கம்.